தரணி எங்கும் நிறைந்திருக்கும் ரிஷபராசி தமிழ் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். நாம் இந்த ரிஷபம் டுடே ராசிபலன் சேனல் வழியாக தினமும் தனித்துவமாக ரிஷபராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான பலன்கள் வேண்டுமென்றால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், நீங்கள் செக் செய்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் 2/7/2021 வெள்ளிக்கிழமை. இன்றைய தினம் நமது ரிஷபராசி கிரக நிலைகளை காணும் பொழுது 2 கொடையவன் இரண்டாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். வாக்குஸ்தானத்தில் அதன் அதிபதியான புதன் இப்பொழுது அமர்ந்துள்ளார். இன்றைய தினம் உங்களது அலுவலகத்தில் பணிகளை கட்டாயமாக செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஒற்றுமையுடனும் மகிழ்ச்சியுடனும் மிகுந்த மன நிம்மதியுடனும் காணப்படுவீர்கள். பயணங்கள் செய்வதன் மூலமாக உங்களுக்கு சில வெற்றிகளை காண்பீர்கள். இன்றைய தினம் உங்களது பேச்சாற்றல் அதிகரித்து காணப்படும். கல்வியில் அதிக ஆர்வம் ஏற்பட்டு நிறைய கற்றுக்கொள்வீர்கள். உங்களது பேச்சாற்றல் மூலமாக நீங்கள் இன்று மிகப்பெரிய புகழை பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மற்றவர்கள் மிகவும் கடினப்பட்டு செய்யும் வேலைகளை கூட நீங்கள் இன்று எளிதில் செய்து புகழ் பெறுவீர்கள். மருத்துவத்துறையில் பணிபுரிபவர்களுக்கு இன்று சிறப்பாக வாழ்க்கை அமையப்பெறும். வியாபாரிகளுக்கு இன்று முதல் வியாபாரத்தில் புதிய மாற்றம் ஏற்பட்டு நல்ல முன்னேற்றமான நிலைமை காணப்படும். இன்றைய தினம் நீங்கள் எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறுவதால் நீங்கள் அனைத்து காரியங்களையும் பட்டியலிட்டு திட்டமிட்டு செயல்படுத்துங்கள். நிச்சயமாக வெற்றிகள் கிடைக்கும். மகிழ்ச்சி அதிகரிக்கும் நாள் இன்று. குடும்ப உறுப்பினர்களுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் அகலும். நேற்றைய தினம் செய்யாமல் விட்டு பாதியில் விட்ட காரியங்களை நீங்கள் இன்று வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய காலம் அமைந்துள்ளது. பெண்களுக்கு இதுவரை சந்தித்துக் கொண்டிருந்த பிரச்சனைகளிலிருந்து இன்று நிரந்தர தீர்வுகள் கிடைத்து நல்ல நிம்மதி கிடைக்கும் நாள். உங்கள் குழந்தைகளின் மீதான கவலைகள் இன்று உங்களுக்கு குறைந்து காணப்படும். கொடுக்கல் வாங்கலில் சில தாமதங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இதுவரை நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலுக்கு ஆதரவு தந்து ஒத்துழைப்பு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திக் கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் பட்டனை அழுத்த உதவும். இதனால் எங்களுக்கு சிறந்த ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நமது ரிஷபராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது பேச்சினால் புகழை பெறுவீர்கள். உங்களது பேச்சுக்களினால் இன்று சிறந்த லாபத்தையும் சாதகமான முடிவுகளையும் பெறக்கூடிய சூழ்நிலை உள்ளது. மிருகம் சீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று பயணங்களில் கூடுதல் பாதுகாப்பு எடுத்துக்கொள்ள வேண்டும். ஹெல்மெட் அணிவது அவசியம். இன்றைய தினம் உங்களுக்கு பணவரவு திருப்திகரமானதாக போதுமானதாக அமையும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 5. நன்றி நண்பர்களே. நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் அதனை ஷேர் செய்து மகிழுங்கள். உங்களின் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. எனவே நீங்கள் நேற்றைய தின ராசிபலன் உங்களுக்கு எவ்வாறு இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். எங்களது ஒரு மோட்டிவேஷனாக அது அமையும். நன்றி நண்பர்களே. மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.